India முழுவதும் பிரபலமான நிகழ்ச்சியாக பிக்பாஸ் நிகழ்ச்சி இருக்கிறது. தமிழைப் போலவே மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழிகளில் ஒளிபரப்பாகி வருகிறது. மலையாளத்தில் பிக்பாஸ் நிகழ்ச்சியை நடிகர் மோகன்லால் தொகுத்து வழங்கி வருகிறார். தமிழில் இன்னும் நிகழ்ச்சி தொடங்காத நிலையில் பிற மொழிகளில் 3-4 எபிசோடுகளை தாண்டி ஒளிபரப்பாகி வருகிறது. அந்த வகையில் மலையாளத்தில் மோகன்லால் தொகுத்து வழங்கும் பிக்பாஸ் சீசன் 7 ரசிகர்களின் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தற்போது பிக்பாஸ் மலையாளம் நிகழ்ச்சிதான் சமூக வலைதளங்களில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் ஆதிலா, நூரா ஆகிய தன் பாலின தம்பதிகளும் சக போட்டியாளர்களுடன் பங்கேற்றிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் லக்ஷ்மி, மஸ்தானி போன்ற பிரபலங்களும் இந்த போட்டியில் பங்கேற்பாளராக கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் பிக்பாஸ் நிகழ்ச்சியிலேயே தன் பாலின தம்பதிகள் குறித்து லக்ஷ்மி மற்றும் மஸ்தானி விமர்சனம் செய்து பேசியது சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது. பிக்பாஸ் நிகழ்ச்சி ஒளிபரப்பான போது ஆதிலா மற்றும் நூரா போன்ற தன் பாலின ஈர்ப்பாளர்களை வீட்டுக்குள் கூட விடமாட்டேன் என லக்ஷ்மி பேசியது கடும் விமர்சனத்தை பெற்றது. இந்த விவகாரம் குறித்து சனிக்கிழமை வெளியான வார இறுதி எபிசோட்டில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் நிகழ்ச்சியின் தொகுப்பாளரும் நடிகருமான மோகன்லால். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தன் பாலின ஜோடிகளுக்கான அங்கீகாரத்தை நீதிமன்றமே வழங்கியிருக்கிறது. எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுதான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பல லட்சம் சம்பளம் பெற்றுக்கொண்டு நன்கு படித்து ஒரு பிரபல நிறுவனத்தில் வேலை செய்கிறார்கள். மேலும் அவர்கள் இருவரும் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டேதானே இந்த வீட்டிற்குள் வந்தீர்கள். பிறகு எப்படி சக மனிதரை தரைக்குறைவாக பேச முடிந்தது? இதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மேலும் அவர்களுக்கு வேறு யாரும் குரல் கொடுக்கவில்லை. உங்களால் அவர்களுடன் இருக்க முடியவில்லை என்றால் தாராளமாக நிகழ்ச்சியை விட்டு வெளியேறலாம். உங்கள் வீட்டுக்குள் நீங்கள் விடவில்லை என்றால் என்ன, என் வீட்டுக்குள் அவர்களை நான் விடுவேன் என விளாசியிருக்கிறார். தற்போது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கும் நிலையில் மோகன்லாலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.